வணக்கம் நண்பர்களே. 80 வயதை தாண்டியும் ஆக்டிவாக இருக்கும் தமிழ் நடிகைகள் இவங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி ஏற்கனவே வந்து 80 வயதை தாண்டியும் ஆக்டிவாக இருக்கும் நடிகர்களை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க இருக்குது சவுகார் ஜானகி. இவங்களுக்கு வயசு 92. ரொம்ப காலமாக சினிமாவில் இருக்கிறாங்க, இப்போ வரைக்கும் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த லிஸ்ட்டில் இருக்கிற நடிகைகளே சில நடிகைகள் வந்து சினிமாவில் நடிக்கிறாங்க, சிலவங்க ஆக்டிவாக இருக்காங்க, ஃபங்க்ஷன்லாம் கலந்துப்பாங்க, அந்த மாதிரி இருக்கிறாங்க. இவங்க இப்போ வரைக்கும் சினிமாலேயும் நடிச்சிட்டு இருக்கிறாங்க, வாய்ப்பு வரும்போது நடிச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்க பார்த்திங்கன்னா இரு கோடுகள், பாலச்சந்தர் டைரக்ட் பண்ண இரு கோடுகள் படத்தில் நடிச்சிருக்காங்க. புதிய பறவை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாபு அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. அதாவது இதெல்லாம் வந்து இவங்க நடித்த முக்கியமான படங்கள். எல்லா படங்களையும் மென்ஷன் பண்ணல. பார்மகளே பார், பார்மகளே பார்ல சிவாஜிக்கு ஜோடி நடிச்சிருப்பாங்க. காவிய தலைவி, இதுவும் பாலச்சந்தர் படம். அதுக்கப்புறம் எதிர்நீச்சல், இதுவும் பாலச்சந்தர் படம் தான். பாலச்சந்தர் படங்களில் மேக்சிமம் சவுகார் ஜானகி இருப்பாங்க. துணைவன், அப்புறம் பார்த்தால் பசி தீரும், பணம் படைத்தவன், பணம் படைத்தவனில் எம்ஜிஆர் பேரா நடிச்சிருப்பாங்க. அப்புறம் தீயில வந்து ரஜினிகாந்துக்கும் சுமனுக்கும் அம்மாவா நடிச்சிருப்பாங்க. நல்ல இடத்து சம்பந்தம், இதெல்லாம் இவங்க நடித்த முக்கியமான படங்கள். அடுத்த பார்க்க போகிற நடிகை வந்து காஞ்சனா. இவங்களுக்கு வயசு வந்து 84. இவங்களும் நிறைய படங்களில் நடிச்சிருக்காங்க, ரொம்ப முக்கியமான படங்களில் நடிச்சிருக்காங்க. அதாவது காமெடி படங்கள், திகில் படங்கள், குடும்ப படங்கள், நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. சாந்தி நிலையம், ஜெமினி கணேசன் பேரா சாந்தி நிலையம் படத்தை நடிச்சிருக்காங்க. அதே கண்கள், இது ஒரு த்ரில் மூவி, இது அது நடிச்சிருந்தாங்க. அப்புறம் சிவந்தமன், சிவாஜி கணேசன் பேரா வந்து சிவந்தமனில் நடிச்சிருப்பாங்க. காதலிக்க நேரமில்லை, ஸ்ரீதரோட படம், இதுக்கு முத்துராமனுக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. அப்புறம் உத்தரவின்றி உள்ளே வா, ரவிச்சந்திரன் பேரா நடிச்சிருப்பாங்க. பாமா விஜயம், இது பாலச்சந்தர் மூவி, இதில் ஒரு முக்கியமான ரோலில் நடிச்சிருப்பாங்க. நான் ஏன் பிறந்தேன் படத்தில் எம்ஜிஆரோட பேரில் ஒரு பேராக நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் எம்என் ராஜம், இவங்க வயசு வந்து 84. இவங்களும் பார்த்திங்கன்னா நிறைய படங்கள் நடிச்சிருப்பாங்க. மேக்சிமம் நெகட்டிவ் ரோலில் நடிச்சிருப்பாங்க. இப்போ கிட்டத்தட்ட கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஏஎல் ராகவன், பாடகர் ஏஎல் ராகவனோட மனைவி. இவங்க நடித்த முக்கியமான படங்கள் பார்த்திங்கன்னா ரத்த கண்ணீர், ரத்த கண்ணீரில் நடித்து இவங்களுக்கு ஒரு ரொம்ப பேர் வாங்கி தந்த படம் அது. தெய்வ பிறவி, அதுக்கப்புறம் பாசவலை, மங்கையர் திலகம், பெண்மணி அவள் கண்மணி விசுவோட படம், இதுலேயும் ரொம்ப முக்கியமான ரோலில் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் வந்து BS Saroja, இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த லிஸ்ட்டிலே ரொம்ப அதிகமான வயசு இவங்களுக்கு தான். வயசு வந்து 102 இப்போ வரைக்கும் இருக்காங்க. திருவனந்தபுரத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா நிறைய படங்கள், அதாவது எம்ஜிஆர் சிவாஜியோட பேர் பண்ணி நிறைய படங்கள் நடிச்சிருப்பாங்க. இவங்க நடித்த படங்கள் என்னென்னு வரிசையாக பார்த்துடலாம். புதுமைப்பித்தன் படத்தில் எம்ஜிஆர் பேரா நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து கூண்டுக்கிளியில் எம்ஜிஆர் பேரா இருப்பாங்க, அதில் சிவாஜி நடிச்சிருப்பார். வண்ணக்கிளி படத்தில் மனோகர் பேரா நடிச்சிருப்பாங்க. ஜெனோவா படத்தில் எம்ஜிஆர் பேரா நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து பாரிஜாதம் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருப்பாங்க. அருணகிரிநாதர் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருப்பாங்க. இது போக ஆசை தீபம் அப்படிங்கிற படத்தில் ஒரு முக்கியமான ரோலை நடிச்சிருப்பாங்க. அமரகவி படத்தில் தியாகராஜ பாகவதருக்கு பேரா நடிச்சிருப்பாங்க. அடுத்து பார்க்க போகிற நடிகை வைஜெயந்தி மாலா. இவங்களுக்கு வயசு வந்து 90. இவங்க தெரியும், அதாவது தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு நிறைய படங்கள் நடிச்சிருப்பாங்க. அதுபோக இவங்க ஒரு பிரபலமான ஒரு அரசியல்வாதி, எம்பியாக இருந்தாங்க ரொம்ப காலமாக இருந்தாங்க. ஒரு பரதநாட்டிய கலைஞர், பரதநாட்டியத்தில் ஒரு மிக பேர் வாங்கினவங்க. இவங்க நடித்த முக்கியமான படங்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை, தேனிலவு, வஞ்சிக்கோட்டை வாலிபன், பாக்தாத் திருடன் படத்தில் எம்ஜிஆர் பேரா நடிச்சிருப்பாங்க. அப்புறம் இரும்புத்திரை, சிவாஜி கணேசன் பேரா நடிச்சிருப்பாங்க. ரொம்ப பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம்ல வந்து ரொம்ப முக்கியமான நடிகை. பரதநாட்டியம்னா அது வைஜெயந்தி மாலா பேர் ஞாபகம் வர்ற அளவுக்கு ரொம்ப முக்கியமான நடிகை அவங்க. அப்புறம் வந்து எல் விஜயலட்சுமி, இவங்களுக்கு வயசு வந்து 81. இவங்க வந்து சினிமா நடிகை மட்டும் இல்லாமல் ஒரு கோரியோகிராஃபர், அதாவது நடன இயக்குனர் அவங்க. இவங்களும் நிறைய படங்களில் ஹீரோயினாகவும் நடிச்சிருக்காங்க. நிறைய படங்களுக்கு நடனமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இவங்க ஊட்டி வரை உறவு, ஒரு ஊட்டி வரை உறவு படத்தில் முத்துராமன் பேரா நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து ஒளி விளக்கு படத்தில் எம்ஜிஆர் கூட ஆடுற அந்த டான்ஸ், ஆடலுடன் பாடலை கேட்டு அந்த பாட்டு ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்புறம் சபாஸ் தம்பி தம்பி அப்படிங்கிற படத்தில் ஜெய்சங்கர் ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. வல்லவன் ஒருவன்கிற படத்துலையும் ஜெய்சங்கர் பேரா நடிச்சிருப்பாங்க. எதிரிகள் ஜாக்கிரதை அப்படிங்கிற படத்துலையும் ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. அடுத்து பார்க்க போகிற நடிகை விஜயகுமாரி. இவங்களுக்கு வயசு வந்து 88. இவங்களும் வந்து ஒரு பிரபலமான ஒரு நடிகை. அதாவது குடும்பங்களுக்கு, அதாவது குடும்ப பெண்களுக்கு பிடித்த நடிகைன்னு கூட இவங்களை சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப குடும்ப படங்களில் நிறைய நடிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு இன்னொரு அடையாளம் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஆர் அவங்களோட மனைவி இவங்க. இவங்க நடித்த முக்கியமான படங்கள் பார்த்தீங்கன்னா சாரதா, நானும் ஒரு பெண், காக்கும் கரங்கள், மேக்சிமம் எஸ்எஸ்ஆருக்கு ஜோடியாக நிறைய படங்கள் நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து பூம்புகார், கலைஞர் வசனத்தில் பூம்புகார். அப்புறம் வந்து ஆசை அலைகள், இதுலேயும் எஸ்எஸ்ஆர் ஜோடியாக தான் நடிச்சிருப்பாங்க. அப்புறம் குமுதம், அப்புறம் பச்சை விளக்கு, இதில் சிவாஜி கணேசன் தான் ஹீரோவாக நடிச்சிருப்பார். ஆலயமணி, இதுலேயும் சிவாஜி கணேசன் தான் ஹீரோவாக இருப்பார். அப்புறம் வந்து ரொம்ப காலம் கழித்து பூவே உனக்காக படத்தில் நம்பியார் ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. ரொம்ப முக்கியமான ரோலில் நல்லா நடிச்சிருப்பாங்க. அப்புறம் சரோஜாதேவி, அடுத்து பார்க்க போகிற நடிகை சரோஜாதேவி. இவங்க வயசு வந்து 86. அதாவது கன்னடத்து பைங்கிளி அப்படின்னு சொல்கிற சரோஜாதேவி பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் படங்களில் மேக்சிமம் இருப்பாங்க ஒரு கட்டத்தில். இவங்க வந்து எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் அப்படின்னு வரிசையாக நிறைய பேரோட பேரை நடித்து இருந்தாங்க. அன்பேவா, இவங்க நடித்த முக்கியமான படங்கள் பார்க்கலாம். அன்பேவா, படகோட்டி, பாசம், பாலும் பழமும், புதிய பறவை, புதிய பறவையில் ரொம்ப முக்கியமான ரோலில் நடிச்சிருப்பாங்க. கலங்கரை விளக்கு, கே சங்கர் டைரக்ஷனில் கலங்கரை விளக்கு, கல்யாண பரிசு, ஜெமினி கணேசன் ஜோடியாக கல்யாண பரிசில் நடிச்சிருப்பாங்க. இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.